The basic principle of self-interest is lost. So, this Krishna consciousness movement is to revive their consciousness that you are not this body, you are spirit soul, you are part and parcel of God. Why you should suffer? So cultivate Krishna consciousness and simply by cultivating Krishna consciousness, you will go back home, back to God. And then you will be happy. Krishna confirms this. Dukkhalayam asasatam napnuvanti mahatmana samsiddhim paramam mamupetya. If somebody comes to me, mamupetya, then he does not come back again in this material world, who is dukkhalayam asasam. This place is place for suffering, because they do not know self-interest. The place of suffering, they are accepting place of enjoyment. But actually, it is place of suffering. Why you are covering this body? The body is the cause of suffering, and in contact with the atmosphere, I feel cold, therefore I have to cover. It is a means of mitigating the suffering. The position is suffering, but somehow or other we are trying to mitigate the suffering. Similarly, in summer season also, the suffering is there. At that time, we don't want this covering, we want electric fan. So always there is suffering, either in the summer season or winter season. Suffering must be there. That we do not come to understand. This is due to our asuric swabhav. So we do not question And the summer season and the winter season, the summer season we like something cool, and in the winter season we want something which is warm. The two things are there. So sometimes the warmth is suffering, sometimes this cool is also suffering. So where is enjoyment?
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நம்ம பக்தருடைய நிலை. ஏன்னா சாதாரண மக்கள் எல்லாரும் நான் இந்த உடல் அப்படிங்கிற ஒரு கருத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பகவத்கீதையில் பகவான் சொல்கிறார், நாம் உடல் அல்ல, ஆத்மா. அதை கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நாம் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ள முடியும். நம்மளும் ஏற்கனவே வாழ்ந்து தான் இருந்தோம். நாம் எல்லாரும் உடல் சம்பந்தப்பட்ட கருத்திலேயே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோமே தவிர ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை யாரும் தெரிஞ்சு கொள்ளலை. ஆனால் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் வரும்பொழுது நாம் உடல் அல்ல ஆத்மா என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதனால் பிரபுபாதர் அடிக்கடி சொல்றார், இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இந்த உடலுக்காக வாழ்வதற்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர ஆத்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. ஏன்னா நான் உடல், அது சொல்கிறார் பிரபுபாதர் இது அசுர மனப்பான்மை. ஏன்னா உடல் அப்படின்னாவே என்ன வந்துடும், நமக்கு துன்பம் வந்துடும், இன்பமும் வரும் துன்பமும் வரும். அதனால தான் பகவான் இந்த உலக சொல்றார், துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னு மகாத்மானா சம்சித்திம் பரமாம் கதி மாமுபேத்தியா. மாமுபேத்தியா அப்படின்னா என்னிடம் வந்தவன் மீண்டும் திரும்பி இந்த பௌதிக உலகத்திற்கு வருவதில்லை. ஏன்? இது துக்காலயம் அசாஸ்வதம். இந்த ரெண்டு வார்த்தையில் இந்த உலகத்தை பற்றி தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா இந்த உலகம் எல்லாமே எனிவே நாம் எல்லாரும் துன்பப்படுகிறோம். இது பிரபுபாதர் முன்னுரையில் அந்த இது இருக்கும், நான் ஏன் துன்பப்படுகிறேன், துன்பம் வருவதற்கான காரணம் என்ன, இந்த துன்பத்திலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு வழி என்ன அப்படிங்கிறத எவன் யோசிக்க ஆரம்பிக்கிறானோ அப்போ தான் இந்த பகவத்கீதைங்க ஞானத்துக்கே வருவான்.
நான் ஏன் துன்பப்படுகிறேன்? துன்பம் வருவதற்கான காரணம் என்ன? துன்பத்திலிருந்து எப்படி முற்றிலும் விடுபடுவது? எப்படி முற்றிலும் விடுபடுவது? இப்போ அதாங்க சொல்கிறேன். இப்போ தற்காலிகமாக இப்போ வந்து நமக்கு குளிர்காலம், குளிர்காலம் வந்தவுடனே என்ன செய்யுது? குளிர் அடிக்குது. அப்போ குளிர் அடிக்கும்போது என்ன செய்கிறோம்? போர்வையை போத்திக்கிறோம். அப்போ அது வந்து துன்பம்தான். ஆனால் அதை வந்து துன்பம் இல்லாமல் நம்மளாக நம்ம என்ன செய்கிறோம்? மாற்றிக்கிறோம். அதே மாதிரி கோடைக்காலம் வருது. கோடைக்காலில் வெயில் அடிக்குது. வெயில் அடிச்ச உடனே என்ன தேவைப்படுது? மின்சார விசிறி தேவைப்படுது, ஏசி தேவைப்படுது. அப்போ இது வந்து துன்பம்தான். ஆனால் துன்பத்தை நாம் என்ன செய்யலை? உணர்வதில்லை. அந்த துன்பத்தையே நாம் என்ன நினைக்கிறோம்? இன்பமாக நாம் நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் சொல்கிறேன், மாயா சுகாயா. மாயை வந்து மிகவும் வலி வாய்ந்தது. அதனால் பிரபா தெளிவாக சொல்கிறார், இது வந்து ஏன் அசுர மனப்பான்மைங்கிறார். ஏன்னா மனிதர்கள் எல்லோருமே எது உண்மையான இன்பம் என்பதை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. இப்போ இங்கேருந்து நான் வந்து அமெரிக்காவுக்கு போகிறேன், எல்லோரும் அமெரிக்கா போகணும்னு. அமெரிக்கா போனால் 22 மணி நேரம் ஃப்ளைட்டில் உட்காந்தே போகணும். அதுவே பெரிய கஷ்டம். 20 மணி நேரம் 24 மணி நேரம் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டே நம்ம போகிறோமே. ஆனால் அமெரிக்காவுக்கு போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுவே மிகப்பெரிய கஷ்டம்தான். அதனால பிரபா சொல்கிறார், இந்த உலகமே எதை எடுத்தாலும் நமக்கு என்ன தான் வருது? துன்பத்தில் தான் முடியுது. முதல்ல இன்பம் மாதிரி அது தெரியும், ஆனால் அது துன்பத்தில் தான் போய் முடிக்கும். அதனால தான் சொல்கிறார், நமக்கு வந்து காலங்களில் 2 காலம் வருது. குளிர்காலம் வருது, கோடைக்காலம் வருது. அப்போ நம்ம நினைக்கிறோம், கோடைக்காலம் வந்துச்சா நான் போய் கொடைக்கானலில் போய் நல்லா சுகமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். அங்கே போய் என்ன செய்யும்? குளிர் அடிக்கும். அப்போ அங்கே போய் போர்வை போத்திட்டு இருக்கணும். இதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன், இந்த உலகத்தோட நிலைமை. நம்மளாம் நினைக்கிறோம் சுவிட்சர்லாந்தெல்லாம் ரொம்ப நல்ல ஊர். நான் போயிருந்தேன். அங்கெல்லாம் 4 ட்ரெஸ்ஸு போடுவாங்க. அந்த மனிதன் வீட்டை விட்டு வெளியே வரணும்னா 4 ட்ரெஸ்ஸு போடணும். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக வேட்டியை கட்டிட்டு ஒரு துண்டை போட்டுட்டு அந்த காலத்தில் காந்திஜியெல்லாம் அப்படி தான் வாழ்ந்தார். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், சுவிட்சர்லாந்துலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அவன் அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கே 3/4 மணி நேரம் ஆகும். ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கோட்டை போட்டுட்டு அந்த அந்த ஷூக்குள்ளே ஒரு இதை போட்டுட்டு அவங்க வெளியே வர்றதுக்கே 1/2 மணி நேரம் ஆகும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹா சுவிட்சர்லாந்துப்பா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பிரபுபாதரும் அந்த ஊரையுமே பிருந்தாவனம் மாற்றிட்டார். ஏன்? அங்கேயும் பக்தர்கள் அனுப்பிச்சிருக்கார், அங்கேயும் பகவானுக்கு சேவை பண்ணுறாங்க. இந்த மாதிரி அது ஆச்சாருடைய அனுக்கிரகம்.
ஸோ எனிவே நாம் எல்லோரும் என்ன நினச்சி பார்க்கணும்னா, இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு நாம் எங்கே போகணும்? அதுக்கு தான் கிருஷ்ண பக்தி இயக்கம். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொடுத்துருக்கார். ஸோ அப்போ கிருஷ்ண உணர்வை நாம் விருத்தி பண்ணணும். முக்கியம் வந்து என்னென்னா, கிருஷ்ண உணர்வை நாம் விருத்தி பண்ணணும். ஏன்னா நாம் எல்லாருமே ஜட உணர்வில் இருக்கிறோம். ஜட உணர்வுலேருந்து விடுபட்டு கிருஷ்ண உணர்வை நாம் எப்போ அபிவிருத்தி பண்ணுறோமோ அப்போ கிருஷ்ண உணர்வோடு நாம் கிருஷ்ணனுடைய ராஜ்யத்திற்கு நம்ம செல்ல முடியும். பௌதிக உணர்வோடு இருந்தோம்னா திரும்பி திரும்பி நாம் இந்த பௌதிக உலகத்தை தான் பிறக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மனிதன் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மனிதன் இருக்கிறான் அப்படின்னா உணர்வு வந்து அபரிவிதமாக இருக்குது மனித பிறவியில். இப்போ ஒரு புல்லுக்கும் உணர்வு இருக்குது, ஆனால் குறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பூச்சி, ஒரு புழு, அதை நீங்கள் தொட்டிங்கன்னா அது அசையும். அப்போ அதுக்கு உணர்வு கூடிடுது. அதே நேரத்தில் ஒரு மீனை தொட்டிங்கன்னா அது ரொம்ப துள்ளும், அப்போ அதுக்கு இன்னும் உணர்வு கூடிடுது. ஒரு பறவையை பிடிச்சின்னா கீக்கின்னு கத்தும், அதுக்கு இன்னும் உணர்வு கூடிடுது. அடுத்து விலங்குகள் தொட்டிங்கன்னா ரொம்ப சவுண்டை கொடுக்கும், அது உணர்வு கூடிடுது. அடுத்து நம்ம மனிதராக இருக்கோம், நமக்கு கான்சியஸ் வந்து ஹையர் கான்சியஸ்னஸ், உயர்ந்த நிலையில் பகவான் மனித பிறவியை கொடுத்துருக்காரு. அதனால தான் மனித பிறவி உன்னதமான பிறவி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், போதைப் பொருட்களை சாப்பிட்டு உணர்வற்ற நிலைக்கு வந்துடுறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரெக்ரியேஷன் கிளப்பு, அந்த கிளப்பு, இந்த கிளப்புன்னு சொல்லி ஊர் போட்ட கிளப் வச்சுருக்கான். அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, பிரபுபாதர் அடிக்க சொல்கிறார், நான் கிளப்புக்கு போகிறேன், சந்தோஷமாக இருக்கேன், இது எல்லாமே புலனுணர்வு விஷயங்கள். அங்கே போய் என்ன பண்ணுறான், அவனுடைய உணர்வை வந்து அப்படியே கீழே கொண்டு வந்துடுறான். இப்போ ஒருத்தன் போதைப் பொருள் சாப்பிட்டுட்டு ரோட்டில் கிடந்தான்னா அவனும் மனிதன் தான். ஆனால் அவன்கிட்ட என்ன குறைவாக இருக்குது? உணர்வு குறைவாக இருக்கிறது. ஏன்? குடிபோதையில் இருக்கிறதுனால உணர்வு குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் சாதாரண மனிதன் அந்த உணர்வோடு இருக்கான். அப்போ உணர்வை வந்து நாம் குறைத்து கொள்வதா கூட்டிக் கொள்வதா? அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து மனித வாழ்க்கை என்பது தபஸ்யா பிறந்ததுக்கு தான். தபஸ் பண்ண பண்ண தான் கான்ஷியஸ் லெவல் வந்து கூடும். அதனால தான் மனித வாழ்க்கையை தபஸ் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் எல்லாரும் அசுர மனப்பான்மையில் இருக்கிறனால புலன் இன்பத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் கான்ஷியஸ் லெவல். அதனால பிரபுபாதர் சொல்ற கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற வார்த்தையை போகிறாரு. எப்போ நம்ம கிருஷ்ண உணர்வை நம்ம வளர்த்து கொள்கிறோமோ அப்போ எங்கே போயிடலாம்? பகவானுடைய ராஜ்யத்திற்கு போகணும். அதான் சொல்ல மாமுபேத்திய, என்னிடம் வந்தவர்கள் திரும்பி வருவதே இல்லை. ஆனால் இங்கே எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இந்த உலகம் துக்காலயம் அசாஸ்வதம், இங்கே வந்து இன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு துன்பத்தில் போய் விழுந்துறாங்க. பிரபுபாதர் தான் இதை வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக, அதனால பிரபுபாதர் கிருஷ்ண உணர்வை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய பேர்னால புரிந்து கொள்ளவே முடியாது. ஒன்று, ஏன்னா கான்சியஸ் லெவல் வந்து மனித பிறவியில் ஹையர் கான்சியஸ்னஸ். ஆனால் நம்ம வந்து புலனின்ப விஷயங்களை மூழ்கி மூழ்கி கடைசியில் நம்ம எல்லாரும் துன்பத்துக்கு உட்படுகிறோம். அதனால தான் பிரபு வந்து முன்னாடி சொல்கிறார், இந்த துன்பத்திலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு வழியே வழி கிருஷ்ண பக்தியை நம்ம ஏற்றுக்கொள்வதுதான். அதனால தான் பிரபு சொன்னார், கிருஷ்ண பக்தியை ஏற்றுக்கொள்ளுங்க, அதை சாதன பக்தி பயிற்சி பண்ணுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க, பகவான் ராஜ்யத்துக்கு வந்து சேருங்க. ஸோ பிரபுபாதர் வந்து இந்த அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா நாம் இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். இது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. ஸோ அதனால் பக்தர்கள் பிரபுபாதர் சொல்கிறது ரொம்ப உணர்ந்து கவனித்து கேளுங்க. ஏன்னா இந்த உலகமே அப்படிப்பட்டது. அது முன்னாடி நீங்கள் படித்து பாருங்கள். இன்றைக்கி எல்லாருக்கும் துன்பம் வருது. ஆனால் துன்பத்திலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு உண்டான வழி யாருமே பார்க்கறதில்லை. அப்பப்போ டெம்பரரி ரிலீஃப் அதோடு நினச்சிக்கிறாங்க. ஆனால் முற்றிலும் விடுபடுவதற்கு ஒரே வழி கிருஷ்ண பக்தி இயக்கம் மட்டுமே தான். கிருஷ்ண உணர்வை நாம் எடுத்துக்கொள்ளும்போது மட்டுமே இதிலேருந்து நாம் விடுபட முடியுமே தவிர வேறு எதுலேயும் நம்ம விடுபட முடியாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், கிருஷ்ண உணர்வை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. ஸோ நாமளும் நல்லா புரிந்து கொண்டு அதற்கு பிறந்தாற் போல் செயல்பட்டோம்னா மாமபேத்தியா பகவானை சென்றடைய முடியும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ 31ஆம் தேதி நமக்கு ராதாஷ்டமி வருகிறது. ஸோ ராதாஷ்டமியை நம்ம வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கிறோம். ஸோ அதுக்கு எல்லோரும் பக்தர்கள் எல்லாம் தயாராங்க. அடுத்து வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி பத்திர பூர்ணிமா வருது. ஹரே கிருஷ்ணா. செப்டம்பர் 7ஆம் தேதி என்ன கிழமை வருது? ஞாயிற்றுக்கிழமை வருது. அதுதான் பத்திர பூர்ணிமா தானே. ஸோ பத்திர பூர்ணிமா. ஸோ பத்திர பூர்ணிமா எல்லா பக்தருக்கும் தெரியும். ஸோ அதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, அன்னைக்கு நாம் பாகவதத்தை தானமாக கொடுக்கலாம், பாகவதத்தை வாங்கலாம். ஸோ அன்னைக்கு பாகவதத்தை நம்ம தங்க சிம்மாசனத்தில், அதான் சொல்கிறார், பாகவத புராணம்ங்கிறது சும்மா சாதனம் செய்யணும், அமர புராணம். அதை வந்து தங்க சிம்மாசனத்தில் வச்சு கொடுக்க சொல்லியிருக்காரு. அதனால் அதுக்கு மேலே அர்த்தம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் தயவு செய்து அன்னைக்கு எல்லாரும் பாகவதம் வாங்குவதற்கும் இல்லை பாகவதத்துக்கு யாராவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுப்பதற்கோ நீங்கள் தயவு செய்து தயாராகுங்கள். ஏன்னா அன்னைக்கு பாகவதத்தை நாம் கொடுக்கறதுனால, விநியோகம் பண்ணுறதுனால, நம்ம வாங்குறதுனால நமக்கு இந்த பிறவி சக்கரத்திலேருந்தே விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறார். பாகவத புராணம்ங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும்.
ஸோ அது வந்து இந்த பத்திர ஆவணி மாதத்தில் பத்திர பூர்ணிமா அன்னைக்கு அந்த பாகவத புராணம் வரும் நமக்கு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதுக்கு தயவு செய்து முயற்சி எடுங்க. உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர் இருப்பாங்க, நீங்கள் எல்லாம் கேட்கணும். இப்போ நம்ம வந்து எல்லோரும் வந்து இதை வந்து நம்ம இப்போ கிருஷ்ண உணர்வு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் கேட்கணும், அதை நம்ம பழகணும், அதை அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரணும். நமக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, யார்கிட்டையும் பாகவத புராணம் இருக்காது, அவங்க எது எதுக்கோ செலவழிப்பாங்க. நீங்கள் தான் பேசணும், நம்ம பேசணும். உங்கள் வீட்டில் பாகவதம் இருக்கா? இல்லை. பாகவதத்துக்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசமும் இல்லை. எங்கே பாகவதம் இருக்கோ அங்கே கிருஷ்ணனே இருக்கிறார். அப்போ நம்ம பாகவத புராணத்தின் முக்கியத்துவத்தை நம்ம தான் சொல்லணும். ஸோ அதனால் அன்றைக்கி தயவுசெய்து எல்லா பக்தர்களும் இப்போயே புக் பண்ணிடுங்க. இப்போயே நீங்கள் தன்மையா மாதாஜிட்ட சொல்லி புக் பண்ணிடுங்க. ஒரு செட்டு 2 செட்டு வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணிட்டீங்கன்னா 7ஆம் தேதி நம்ம வந்து ப்ரோக்ராமில் வச்சு விநியோகம் பண்ணிடலாம். எல்லாரையும் வர சொல்லி அன்றைக்கி நாம் பிரமாதமாக வியாகம் பண்ணிடலாம். ஸோ இந்த வட்டம் வந்து இஸ்கான்லேயுமே அதுக்கு ஒரு கம்பெனி மாதிரி வச்சுருக்காங்க. எந்தெந்த ஊரில் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் போட சொல்லியிருக்காங்க. இதனால் வேறு போட்டதில்லை அந்த மாதிரியா. இப்போ நேற்று தான் எனக்கு தகவல் வந்துச்சு, ISKCON THIRUPPALAI சார்பாக நீங்கள் எவ்வளவு பத்திர பூர்ணிமா அன்னைக்கு பாகவதத்தை விநியோகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நேற்று கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பக்தர்கள் எல்லோரும் ஆர்வமாக என்ன செய்யணும், ISKCON திருப்பாலையுடைய பேரை நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரணும்னா பக்தர்கள் தான் முயற்சிக்கணும். பக்தர்கள் அவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எத்தனை பாகவதம் நீங்கள் விநியோகம் பண்ணுவீங்க. அப்போ 4 ஸ்டேட்லேயும் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவு, கேரளாவில் எவ்வளவு, கர்நாடகாவில் எவ்வளவு, ஆந்திராவில் எவ்வளவு, தெலுங்காவில் எவ்வளவு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சென்டரும் போட்டுட்ருக்காங்க. இப்போ தான் நேற்று எனக்கு தகவல் வந்துச்சு, நேற்று தான் போய் பார்த்தேன். ஒவ்வொரு சென்டரும் சில சென்டர்லாம் 500லாம் போட்டிருக்காங்க, சில சென்டர் வந்து 500லாம் போட்டிருக்காங்க. நம்ம எல்லோரும் 500க்கு மேலே வரணும். அதுக்கு தான் இன்றைக்கே சொல்லிடுறேன் நான். எல்லோரும் ஆளாளுக்கு இல்லையோ, ஆளாளுக்கு இப்போ 100 பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு 4 செட்டே வாங்கி வச்சுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம், அதனால் இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள். ஏன்னா அந்த தானம் கொடுக்கறது, அன்றைக்கி வாங்கி வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால அன்னைக்கு நம்ம சிறப்பான பூஜை பண்ணி 2 நேரமும் காலையிலையும் விநியோகம் பண்ணிடுவோம், சாயங்காலமும் நம்ம விநியோகம் பண்ணிடலாம். அதுக்கு இப்போயே பக்தர்கள் எல்லோரும் அவங்க தன்மை மாதாஜிட்ட கலந்து கொண்டு தயாராகிக்கிங்க. ஹரே கிருஷ்ணா.
அதுபோல் இப்போ பக்தர்கள் மாதாஜிஸ் எல்லாம் யாரும் படித்தவங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம ஜெயபிரபா சிக்ஷாலையில் நீங்கள் கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வரலாம். அது சம்மந்தமாக யாரும் இருந்தீங்கன்னா நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். காலை நேரங்களில், ஏன்னா நம்மெல்லாம் நேரத்தை எந்த அளவு பயன்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஒரு நிமிஷம் நேரத்தை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது மனித வாழ்க்கையில். அந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்குது, 10 மணி 10:30 மணிக்கு மேலே நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இவர் சுந்தரகிருஷ்ண சந்திரதாஸ் பிரபுட்ட தொடர்பு கொள்ளுங்க. அங்கே நிறைய சர்வீஸ் தேவைப்படுது, அங்கே நிறையா சர்வீஸ் தேவைப்படுது. இப்போ சில நேரங்களில் இப்போ புத்தகங்கள்லாம் நம்ம எழுத ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பகவத்கீதையில் வந்து 200 ஸ்லோகங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு விதமான மாரல் ஸ்டோரி இந்த மாதிரி நிறையா ரெடி பண்ணுறோம். ரொம்ப சுலபமாக எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்குறது அந்த மாதிரி பல வேலைகள் அங்கே இருக்குது. அதனால் யார் யார் நேரம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவங்களோட சுந்தரகிருஷ்ண சந்திரதாஸ் பிரபுட்ட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன சர்வீஸ் பண்ணலாம், என்ன கிளாஸ் கொடுக்கலாம், சாஸ்திரி கிளாஸ் கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். இப்போ தான் சொன்னால, கிருஷ்ண புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பிரபு அடிக்கடி சொல்றார். ஏன்னா இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு, நம்ம எல்லோரும் அதை நல்லா பயன்படுத்திக்கலாம்.